இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் -3. அன்புக்கு பொறாமை இல்லை. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 4வது வசனம். பொறாமை இல்லாத அன்பு எனக்கு இருக்கிறதா? நானே சுபீட்சமாக இல்லாத நேரங்களில் கூட மற்றவர்கள் சுபீட்சமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதைக் கண்டு சற்றேனும் பொறாமைப்படாத பெருந்தன்மையான அன்பு எனக்கு இருக்கிறதா? இதுவே உண்மையான பெருந்தன்மை. இது பொறாமை போன்ற இயற்கைக்கு முற்றிலும் முரண்பட்ட இயல்புக்கு எதிரானதாகும். சுயநலமே பொறாமையின் வேர். அன்பின் வேரில் பொறாமை வளர இடமில்லை. மகிழ்ச்சியாய் இருப்பவர்களோடு அன்பும் மகிழ்ச்சியாயிருக்கும். சுவிசேஷத்திலும் நற்பணியிலும் மற்றும் கிறிஸ்தவ தயவின் அபிவிருத்தியிலும் தேவ ஆவியால் தேவ சேவை செய்கிற எல்லாரிடத்திலும் உண்டாகிற அன்பின் மகிழ்ச்சியிலே அன்பும் மகிழ்ந்தே இருக்கும். ரீபிரிண்ட் 4918.
வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். பைபிள்ல 1 கொரிந்தியர் 13.4ல சொல்ற மாதிரி அன்பு பொறாமைப்படாது. இதுக்கு அடிப்படையா நாம எடுத்துக்கிட்டது மறுபதிப்பு 4918 அப்படின்னு ஒரு பழைய சிந்தனை தொகுப்பு. சரி, அதுல பொறாமை இல்லாத அன்புனா என்னன்னு ஒரு குறிப்பிட்ட பார்வை இருக்கு. அதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட பார்வையிலிருந்து என்ன கத்துக்கலான்னு பார்க்கறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? இந்த விளக்கத்தோட மைய கருத்து இதுதாங்க. உண்மையான அன்பு இருக்கே, அது ரொம்ப தாராளமானது. அதாவது மத்தவங்க நல்லா இருக்கும்போது, ஒருவேளை நாம அந்த நிலைமையில் இல்லாம இருக்கலாம், அப்போ கூட அவங்களுக்காக மனசார சந்தோஷப்பட முடியும்னு சொல்லுது. இது பொறாமைங்கிற உணர்ச்சிக்கு அப்படியே நேர் எதிரானது.
ஆமா ஆமா, நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணு மத்தவங்க கிட்ட இருக்கும்போது ஒரு மாதிரி உறுத்தலா இருக்குமே, அதுக்கு இங்க இடமே இல்லைன்னு இந்த மூலம் சொல்லுது. இதுல இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூலம் பொறாமையோட ஆணிவேர் சுயநலம் தான் சொல்லுது. அத ஒரு திரிக்கப்பட்ட இயல்பு, அதாவது ஒரு மாதிரி கோணலான குணம்னு விவரிக்குது.
ஓஹோ.
ஆனா அன்பு அப்படி இல்ல. அன்போட அடிப்படையே தாராள மனசுங்கிறதால அதுல பொறாமைக்கு இடமே இருக்காதாம். உண்மையான அன்பு சந்தோஷமா இருக்கிறவங்களோட சேர்ந்து சந்தோஷப்படும்னு சொல்லுது. இது சும்மா பொறாமை இல்லாம இருக்கிறது இல்ல, அதுக்கும் மேல.
அதுக்கும் மேலையா? எப்படி?
ஆமா, மத்தவங்க சந்தோஷத்துல பங்கெடுத்துக்கிறது, தீவிரமா பங்கெடுத்துக்கிறது.
சரி சரி, இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த அன்பு, இது வெறும் பண வசதி, உலக செழிப்புல மட்டும் வர சந்தோஷம் இல்லையாமே?
இல்ல, அதையும் தாண்டி மூலம் என்ன சொல்லுதுன்னா, மத்தவங்க நல்ல விஷயங்கள் பேசும்போது, நல்ல செயல்கள் செய்யும்போது, ஏன் உங்களுடைய கிறிஸ்தவ நம்பிக்கையில வளரும் போதோ, கடவுள் சேவையில முன்னேறும் போது கூட, அப்போ கூட அவங்களுக்காக இந்த அன்பு சந்தோஷப்படுமாம். இது ரொம்ப பரந்த பார்வை இல்லையா?
ஆமா, இது கேட்கவே நல்லா இருக்கு. வெறும் பொறாமப்படாம இருக்கிறது ஒரு நிலை. ஆனா இது மத்தவங்களோட எல்லா விதமான முன்னேற்றத்தையும் கொண்டாடச் சொல்லுது.
சரியா சொன்னீங்க. இத நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கும்போது தான் இது எவ்ளோ முக்கியம்னு புரியும். மத்தவங்க ஜெயிக்கும் போது, இல்ல அவங்க ஏதோ ஒரு விதத்துல முன்னேறும் போது, நம்மளோட முதல் எண்ணம், அந்த ரியாக்ஷன் என்னவா இருக்குன்னு யோசிக்க வைக்குது.
உண்மைதான்.
இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, தெய்வீக ஆவியால் வழிநடத்தப்படுற அன்பு, கடவுளுடைய சக்தியால் வழிநடத்தப்படுற அன்பு, அது இயல்பாவே இந்த மாதிரி தாராளமான கொண்டாட்டமான மனநிலைக்கு கொண்டு வரும்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
அப்போ இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. அன்பை இப்படி உணர்வு பூர்வமா வளர்த்துக்கிறது, அது எப்படி நம்ம கிட்ட இயல்பாவே வரக்கூடிய அந்த பொறாமை எண்ணங்களை எதிர்க்கும் அல்லது தடுக்கும்? இந்த அன்புங்கிறது வெறும் உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு செயல்பாடு, ஒரு தேர்வுன்னு புரிய வைக்குது இல்லையா?
ஆமா. அப்போ இத கேக்குற உங்களுக்கு இது என்ன அர்த்தத்தை தருது? இந்த மூலம் ஒரு உயர்ந்த இலக்க வைக்குதுன்னு சொல்லலாம். அதாவது சுயநலத்தை விட்டுட்டு ஆழமான ஒரு அடிப்படையிலிருந்து வர்ற அன்பு, அது மத்தவங்கள கொண்டாடுற ரொம்ப தாராளமான மனப்பான்மை கொண்ட அன்பு. இது சும்மா நான் பொறாமப்படல அன்னு சொல்றதை விட நான் உனக்காக சந்தோஷப்படுறேன்னு சொல்ற ஒரு செயலூக்கமுள்ள நிலை.
ஆமாம். சுருக்கமா சொல்லணும்னா, இன்னைக்கு நாம பார்த்த இந்த மறுபதிப்பு 4918 விளக்கத்தின்படி அன்பு பொறாமைப்படாதன்னா அது வெறுமனே பொறாமை இல்லாத நிலை இல்ல. அதுக்கு பதிலா மத்தவங்களோட நல்லதுல தீவிரமா மனதார சந்தோஷப்படுறது. இதோட வேர் சுயநலத்துக்கு எதிரானது, தாராளமான பான்மை கொண்டது.
சரி.
இறுதியா ஒரு சிந்தனைக்கு இந்த மூலம் பாருங்க, பொறாமைய திரிக்கப்பட்ட இயல்பு, ஒரு கோணலான குணத்தோட இணைக்குது. ஆனா இந்த தன்னலமற்ற அன்ப தெய்வீக ஆவியோட இணைக்குது. இத நீங்க இப்படி யோசிச்சு பார்க்கலாம். மத்தவங்களுக்காக சந்தோஷப்படுறத தாண்டி இந்த மூலம் சொல்ற மாதிரி இப்படி செயலூக்கமா மற்றவர்களின் வெற்றிய, வளர்ச்சிய கொண்டாடுகிற அந்த தாராள மனப்பான்மைய வளர்த்துக்கிறது, அது உங்களுடைய சொந்த பார்வைய, உங்க மனநிலையை எப்படி மாத்தக்கூடும்? மத்தவங்க ஜெயிக்கும் போது அதை உங்க சொந்த வெற்றியா பார்க்க வைக்குமா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.